அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் எழுதிய தலைவிதி ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் உச்சம் பெற்ற சூரியன் மற்றும் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் கும்பராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் நான்கு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் சுக்கிரன். சுகாதிபதியும் பாக்கியாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கிறார். அவர் உச்ச நிவர்த்தி பெற்று மூன்றாம் இடத்தில் நுழைவது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் அங்கு உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூரியன் மற்றும் குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் வெற்றி வாய்ப்பு எந்த காரியத்தை எடுத்தாலும் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது சப்தம பார்வை மிக வலுவாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் கிடைக்கிறது. எனவே மனக்குழப்பம் அகன்று நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் சுக்கிரன் உச்ச நிவர்த்தி பெற்று மிகவும் வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் மற்றும் குருவுடன் இணைந்து மேசராசியில் வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு மேசராசியில் வலுவாக அமரக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு துவக்கத்தில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஒன்றாம் தேதிக்கு பிறகு மே ஒன்றிலிருந்து குரு சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் மாறுகிறார். அதே சமயம் மே ஏழாம் தேதியிலிருந்து வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் நீச்ச நிவர்த்தி பெற்று சுக்கிரனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. சுக்கிரன் இந்த வேளையில் பல்வேறு விதமான யோகங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறார். குருவுடன் இணைவதால் குரு சுக்கிர யோகம் மிக வலுவாக கிடைக்க போகிறது. அது மட்டுமல்லாது புதனுடன் இந்த சஞ்சார காலகட்டத்தில் இறுதியில் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் புத சுக்கிர யோகம் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த இரண்டு யோகங்களுமே மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த யோகங்களாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் சுக்கிரன் எழுதிய தலைவிதி ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் அமைந்துள்ளன. நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படக்கூடியவர் நிச்சயமாக சுக்கிரன் மட்டும்தான். ஏனென்றால் மனித வாழ்வுல திடீர் அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவருடைய தசையோ புத்தியோ நடைபெறும் போது மிக அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் சுக்கிர தசையோ நடைபெறக்கூடியவர்களுக்கு மிக பெரிய அளவில் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் அவரது நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய புதன், சனி, ராகு, கேதுவின் புக்திகள் நடைபெறும் போது நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. பல்வேறு வகையில சுக்கிர மகாதிசை இந்த தருணத்தில் செயல்பட்டால் மிக பெரிய அளவில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். பொதுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மனித வாழ்வுல செல்வ செழிப்பு, ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு போன்ற அனைத்துமே நிறைந்து கிடைக்க வேண்டும் என்றால் அதில் சுக்கிரனுடைய பங்களிப்பு என்பது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனின் அனுகிரக இல்லை என்றால் அவற்றில் பெரிய அளவிற்கு நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்காது. எனவேதான் சுக்கிரனுடைய பெயர்ச்சி மிக உன்னிப்பாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் சுக்கிரன் சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டிலிருந்து மற்றொரு சமகிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் அமர்வது பல்வேறு வகையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் சுக்கிரனின் பார்வையில் புதன், சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக உள்ளன. குரு மற்றும் செவ்வாய் சமகிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. ஆனால் குருவின் பார்வையில் சுக்கிரன் பகை கிரகமாக இருந்தாலும் கூட குரு சுக்கிர யோகம் என்பது மிகப்பெரிய அளவில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இயற்கையிலே இரண்டு கிரகநிலைகளும் சுப கிரகங்களாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது புதனும் இந்த தருணத்தின் இறுதியில் சஞ்சரிக்கும் போது சுபபலம் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. பல மாதங்களுக்கு பிறகு மீண்டும் முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் இணைந்து வலுவாக மேசராசியில் சஞ்சரிப்பதால் பல தடைகள் விலகுவதற்கான யோகம் உண்டு. சுக்கிரனின் பார்வையில் சந்திரன் மற்றும் சூரியன் ஆகிய இரண்டு கிரக நிலைகள் பகை கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. ஆனால் சந்திரனின் பார்வையில் சுக்கிரன் சமகிரகமாக தான் பார்க்கப்படுகிறார். இப்படிப்பட்ட சுக்கிரன் நவ கிரகங்களிலே மிக முக்கியமானவராக பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் குரு கூட படிப்படியான நிலையான வளர்ச்சியையும் நேர்வழியில் கொடுக்கக்கூடிய செல்வத்தையும் அள்ளி கொடுப்பார். ஆனால் சுக்கிரன் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் எதிர்பாராத அளவிற்கு உச்சபட்ச வளர்ச்சியும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருக்கிறார். அப்படிப்பட்டவர் பொதுவாகவே ரெண்டு, நான்கு, ஆறு, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அஷ்டமத்தில் மட்டும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். மற்ற தருணங்கள் அனைத்துமே நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான ஒரு சமபலம் பொருந்திய இடமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த சுக்கிரனுடைய உச்ச நிவர்த்தி என்பது பல வகையில சிறந்த மாறுதலை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்துல சுக்கிரனுடைய சப்தம பார்வை மிகவும் வலுவாக அவரது ஆட்சி வீடான துலாம் ராசியின் மீது பதிகிறதுங்க. இதுவும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனின் சப்தம பார்வை துலாம் ராசியில் பதிவதன் காரணமாக பல்வேறு இடம் வலுப்பெறுகிறது. எனவே பல தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகமும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக உண்டு. பொதுவாக சுக்கிரன் உச்ச நிவர்த்தி பெறுவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட சுக்கிரனுடைய இந்த பெயர்ச்சியில் முற்பகுதியில் குருவுடனும் பிற்பகுதியில் புதனுடனும் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது நிச்சயமாக குரு சுக்கிர யோகத்தையும் புத சுக்கிர யோகத்தையும் வலுவாக கொடுப்பதால் பல வகையில அறிவாற்றலை பயன்படுத்தி சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகமும் உண்டு. சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தக்க முடிவுகளை சிறப்பான முறையில கையாளுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. குருவுடன் இணைந்திருப்பதால் குடும்பம், உத்தியோகம் என அனைத்திலும் சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கும். புதனுடனும் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் எதை செய்தாலும் சிந்தித்து தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலும், எவ்வளவு பெரிய பொருளாதார ரீதியான சிக்கலாக இருந்தாலும் அவற்றை சிறப்பாக கையாளக்கூடிய யோகமும் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. அதைவிட முதலும் முடிவுமான சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக பல அதிரடியான பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய வாய்ப்புகள், வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல எதிர்பாராத பொருளாதார ரீதியான முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. முக்கூட்டு கிரகங்கள் பல மாதங்களுக்கு பிறகு மீண்டும் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் மிக சிறப்பாக முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை இடக்கூடிய பல காரியங்கள் அனைத்தும் தவிடுபடியாகின்றன. எனவே காரிய தடைகள் விலகி சிறப்பான முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும். இப்படி சுக்கிரனுடைய அமைப்பு மிக வலுவாக இருக்கும் போது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ராகு மீன ராசியிலும் அவருடன் இணைந்து செவ்வாயும் சஞ்சரிக்கிறார். மோட்சக்காரகரான கேது கன்னிராசியில் இருக்கிறார். சந்திரன் பெரும்பாலும் பல்வேறு இடங்கள்ல சாதகமாகவும் சாதகமற்ற வேலையிலும் வலம் வந்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த வேளையில் சுக்கிரன் முற்பகுதியிலும் பிற்பகுதியிலும் நிறைந்த யோகத்தை கொடுப்பதால் பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க சுக்கிரன் எழுதிய தலைவிதியாக. இப்படி சுக்கிரனுடைய அமைப்பும் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்க கும்பராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயமாக திட்டவட்டமாக செயல்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் மே ஒன்று முதல் குரு சுகஸ்தானத்தில் நுழைகிறார். சுக்கிரன் ஒன்றில் வலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே இந்த தருணத்தில் குடும்பத்தில் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் அகல்வதற்கான யோகம் உண்டு. புதிதாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வருமானங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்குது. அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வையும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகின்றன. சுக்கிரனின் சப்தம பார்வை பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் கும்பராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது. குடும்பத்தில் ஒருவரை மாற்றி ஒருவருக்கு ஏற்பட்ட ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கப் போகிறது. அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மூன்றில் இருப்பதால் வாய்ப்புகள் கடினமாக இருந்தாலும் அவற்றில் வெற்றி நேர்த்தியாக பெறுவதற்கான யோகம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் பெருமளவு இருக்கக்கூடிய சிரமங்கள் அகல்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் மிக பெரிய அளவில் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகத்தை அள்ளித்தருகிறது என்பதை உறுதிப்படுத்துகின்றன. உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியாக ஜென்மசனியின் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய அந்த வேளையில் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டும். கொடுக்கல் வாங்கல்ல தொழில் ரீதியாக அதீத கவனத்துடன் இருக்க வேண்டும். புதிய பங்குதாரர்கள் வந்தாலும் கூட சரியான முறையில் ஒப்பந்தங்களை மேற்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் சில சிக்கலை சந்திப்பதற்கான சூழல் உருவாகும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சுக்கிரன். உத்தியோக ரீதியாக சற்று வேலை பளு அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. இருப்பினும் உங்களுடைய பணிகளை திட்டமிட்டு செய்தால் அவற்றில் பெரிய அளவிற்கு தொய்வு இல்லை. உத்தியோக ரீதியாக சலுகைகள் கிடைப்பதில் சற்று தாமதம் ஏற்படலாம். வியாபாரம் சார்ந்த பணிகளில் லாபத்தை தக்க வைத்துக் கொள்ள சற்று கடினமாக உழைக்க வேண்டும். அது மட்டுமல்லாது விவசாயத்தில் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் மூன்றில் சஞ்சரிப்பதால் பெண்மணிகளுக்கு காரிய வெற்றி உண்டு. ஆனால் அலைச்சல் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. மேலும் இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய சிக்கலை விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் நல்ல முன்னேற்றமும் சுபிட்சமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு.